GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கூடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கூடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே, பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே, அல்லேலூயா அல்லேலூயா, ஆவியில் பாடி மகிழுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். கூடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
கிறிஸ்து இயேசுவே, உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் தியானத்தின் தலையங்கம் உபத்திரவத்தின் மத்தியில் உறுதியான விசுவாசம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஆறு. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். மத்தேயு ஏழு வசனங்கள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வரையிலும் படிப்போம். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெரு வெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தியில்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார். உபத்திரவத்தின் மத்தியில் உறுதியான விசுவாசம். ஏரிக்கரையின் வடக்கே உள்ள மணற்குன்றால் வீடுகள் புதை மணலால் புதைந்துவிடும் அபாயம் இருக்கிறது. குடியிருப்பவர்கள் வீடுகளை பாதுகாக்க மண்மேடுகளை அகற்ற முயற்சி செய்தும் பலனில்லை. அவர்கள் வீடுகள் மணலில் புதைந்து போவதை கண் எதிரே காண நேர்ந்தது. சமீபத்தில் துப்புரவு பணியை மேற்கொண்ட மேற்பார்வையிட்ட உள்ளூர் ஷெரீப் இதை தடுக்க முடியாது என்று கூறிவிட்டார். மணற்குன்றுகள் உறுதியான அடித்தளத்திற்கு ஏற்புடையதல்ல என்பதனால் வீட்டின் சொந்தக்காரர்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் பலனில்லை. அன்பானவர்களே, இன்று நாம் வாசிக்க கேட்ட தியான பகுதியிலே இயேசு மணல் மீது கட்டும் வீடு வீணான முயற்சி என்றார். இயேசு சீஷர்களிடம் கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து எச்சரித்து அன்பின் கீழ்ப்படிதல் ஞானத்தை வெளிப்படுத்தும் என்று உறுதியாய் கூறினார். மத்தேயு ஏழாவது அதிகாரம் வசனங்கள் பதினைந்து முதல் இருபத்தி மூன்று வரையிலும் நமக்கு கற்றுத்தருகிறது. படிக்கிறேன். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையும் பறிக்கிறார்களா? அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான், ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். இதைதான் இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லிவிட்டு இந்த மணல் குன்றை பற்றிய அந்த உவமையை சொல்லுகிறார். இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று வசனம் மத்தேயு ஏழு இருபத்தி நாலிலே இயேசு சொல்லுகிறார். தேவனின் வார்த்தைகளை கேட்டும் அதன்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தியில்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பல வருடங்களாக செய்திகளை கேட்கிறோம், ஆலயங்களுக்கு செய்து சென்று வார்த்தைகளை கேட்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம். கிறிஸ்தவம் என்றால் என்ன என்று தெரியும், இயேசு கிறிஸ்து என்றால் யார் என்று நன்றாகவே தெரியும். ஆனாலும் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டும் அதன்படி நாம் செய்யாதிருக்கிறோம் என்றால் அவரை பற்றி தான் சொல்லுகிறார், தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷன் என்று. அன்பானவர்களே, ஒருவேளை நம் சூழ்நிலைகள் புதை மணல் போல வேதனைக்குள்ளும் கவலைக்குள்ளும் நம்மை அழுத்தும் போது அதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால் நம்முடைய கீழ்ப்படியாமை என்று சொல்லி மாத்திரமே நாம் கற்றுக்கொள்ளலாம். எத்தனையோ முறை ஆண்டவர் எச்சரித்தும் பேசியும் நாம் கீழ்ப்படியாமையிலே இருக்கிறோம் என்றால் நம்முடைய சூழ்நிலைகள் புதை மணல் போல வேதனைக்குள்ளும் கவலைக்குள்ளாகவே இருக்கிறது என்று சொல்லி அறிந்து கொள்ளலாம். நம் நம்பிக்கையை கிறிஸ்து என்னும் கன்மலையின் மே மீது நாம் வைக்க முற்படலாம். இதற்கு கண்டிப்பாக தீர்வு உண்டு உண்டா என்று கேட்டால் மிகப்பெரிய தீர்வு உண்டு. அது ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு. நம்முடைய நம்பிக்கையை கிறிஸ்து என்னும் கன்மலையின் மீது நாம் வைக்க முற்படலாம். அவர் தமது மாறாத சுவாபங்களால் அசைக்க முடியாத அஸ்திபாரத்தை நமக்கு தந்து நம் உறுதியான விசுவாசம் வளர நிச்சயமாகவே உதவி செய்கிறார். அன்பானவனே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவரே, தேவனின் மீது நம் நம்பிக்கையை நம்முடைய கீழ்ப்படிதல் எவ்வாறு வெளிப்படுத்துகிறது? கீழ்ப்படியும் போது நாம் ஆண்டவர் மீது உரிமை உறுதியான பற்றுறுதி வைத்திருக்கிறோம், நம்பிக்கையை வைத்திருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த பகுதிகளில் கீழ்ப்படியாமை என்னும் புதை மணலில் நிற்கிறீர்கள்? சற்று யோசித்து பாருங்கள். புயல் போன்ற வாழ் வாழ்க்கையை அல்லது பயங்கரமும் உபத்திரமான வாழ்க்கையை ஒருவேளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம்.
எபிரேயருக்கு எழுதின நிருபம் வசனங்கள் பனிரெண்டிலே, அதிகாரம் பன்னிரண்டு வசனங்கள் இரண்டு மூன்றிலே படிக்கிறோம். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நமக்கு ஆலோசனை தரப்படுகிறது. படிப்போம். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள் மற்றும் வசனங்கள் பன்னிரெண்டு பதிமூன்று. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சுஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். புயலை எதிர்கொண்டிருக்கிறவர்களே, அப்படி அந்த சூழ்நிலை இருப்பீர்களானால் அல்லது பயங்கரமும் உபத்திரமான காரியங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருப்பீர்களானால் உங்களுக்கு தான் இந்த நற்செய்தி. உறுதியான விசுவாசம் கிறிஸ்துநாதர் இயேசுவின் மேலே நாம் வைக்க வேண்டும் என்று சொல்லி இதன் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருடம் மாலை அமெரிக்காவில் டென்னசி மாகாணத்தில் அமைந்திருந்த மெம்பிஸ் என்ற நகரத்தை ஒரு பயங்கரமான புயல் தாக்கியது. அங்கே மார்ட்டின் லுதர் கிங் ஜூனியர் அவர்கள் உடல் நலமின்மையால் சோர்ந்திருந்தார். எனவே அவர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவாக பொற்சொழிவை பொற்பொழிவை திருச்சபையில் நிகழ்த்த தீர்மானிக்கவில்லை. ஆனால் அவருடைய பேச்சை கேட்க ஒரு பெரிய கூட்டம் வந்திருந்தனர். எனவே Martin doctor Martin Luther King junior அவர்கள் அங்கு சென்று நாற்பது நிமிடங்கள் சொற்பொழிவாற்றினார். என்ன சொற்பொழிவு? நான் மலை உச்சியிலிருந்து என்று தலைப்பிடப்பட்ட அந்த சொற்பொழிவே அவரின் மிக சிறந்த சொற்பொழிவாக இன்றைக்கும் கருதப்படுகிறது. மறுநாள் மார்ட்டின் லுதர் கிங் ஜூனியர் அவர்கள் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். ஆனாலும் அவருடைய சொற்பொழிவு வருத்தப்பட்ட மக்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசத்தை குறித்த நம்பிக்கையை கொடுத்தது.
எபிரேயர் பரிசுத்த வேதாகமத்திலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் என்பது யூத விசுவாசிகள் கிறிஸ்துவின் மீது வைத்த விசுவாசத்திற்காக அச்சுறுத்தல்களை சந்தித்த போது அவர்களை உற்சாகப்படுத்த எழுதப்பட்ட ஒரு நிருபம். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் வசனம் பனிரெண்டு சொல்லுகிறது, ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சுஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள் என்று சொல்லி நாம் படிக்க முடிகிறது. அவை அவர்களை உற்சாகப்படுத்துகிறது. அவர்கள் யூதர்கள் என்பதனால் அந்த ஏவுதல் உண்மையிலேயே ஏசாயா தீர்க்கதரிசி இடத்திலிருந்து வருகிறது என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஏசாயா முப்பத்தி ஐந்து வசனம் மூன்று இதை சொல்லுகிறது. ஆனால் இப்பொழுது கிறிஸ்துவின் சீஷர்களாய் நாம் இருக்கிறோம். நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், எபிரேயர் பனிரெண்டு வசனம் ஒன்று இரண்டு சொல்லியிருக்கிறது போல, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாக இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாசத்திலே வீற்றிருக்கிறார். அப்படி நாம் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓட இன்று காலையிலே ஒருமுறை கூட ஞாபகப்படுத்தப்படுகிறோம் அல்லது அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அவ்வாறு செய்யும் போது அருமையானவர்களே, இளைப்புள்ளவர்களாய் நம்முடைய ஆத்துமாக்களில் சோர்ந்து போக மாட்டோம். அதை தான் எபிரேயர் பனிரெண்டு மூன்று சொல்லுகிறது. ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை நினைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகள், உபத்திரவங்கள், பயங்கரங்கள், அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே உறுதியான விசுவாசம் வேண்டும். புயலை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து சென்று கொண்டிருந்தாலும் இளைப்புள்ளவர்களாய் நம்முடைய ஆத்துமாக்களில் நாம் சோர்ந்து போகக்கூடாது. தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விதமான விபரீதங்களை சகித்த ஆண்டவராகி இயேசு எப்படி சகித்தார் என்பதை அவரை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். நாம் அவ்வாறு செய்யும் போது இளைப்புள்ளவர்களாய் நம்முடைய ஆத்துமாக்களில் உறுதியாக நாம் சோர்ந்து போகவே மாட்டோம். புயல், பெருங்காற்று, மழை, உபத்திரவம், சோகங்கள் என்று நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை புயல் வீசிக்கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் பார்க்க வேண்டியவர் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய முகத்தை பாருங்கள், அவருடைய சிலுவையை நோக்கி பாருங்கள், சிலுவையிலே அவர் நமக்கு செய்த தியாகத்தை நோக்கி பாருங்கள். நிச்சயமாக இயேசுவில் நாம் நிலைப்பதன் மூலம் வாழ்வி வாழ்வின் கடும் புயல்களையும் உறுதியாக நாம் கடந்து செல்ல முடியும். உபத்திரவத்தையும் பயங்கரத்தையும் இந்த உலகத்திலே கடந்து வெற்றி ஜீவிகளாக, சுக ஜீவிகளாக நாம் வாழ முடியும் என்பதே இந்த காலை வேளையின் சத்தியம். அன்பானவர்களே, கீழ்ப்படியாமலே நாம் உழன்று கொண்டிருக்கிறோமா? அப்படி என்றால் கீழ்ப்படுகிற ஒரு தீர்மானத்தை நாம் எடுத்து விட்டோமா? நிச்சயமாகவே நம்முடைய தீர்மானத்தை தேவன் அங்கீகரிக்கிறார். வாழ்வின் ஆவிக்குரிய புயல்கள் வீசும்போது நாம் எப்படி பதில் கொடுக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பேர் விசுவாசத்திலே உறுதியாயிருந்து அதை விட்டு வழுவி போகின்ற அநேக ஜனங்கள் விசுவாசிகளாக நாம் பார்க்கிறோம், கிறிஸ்தவர்களாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இயேசுவையும் அவரின் வாக்கு தத்தங்களையும் காணும்போது அவர் உங்களை எப்படி உற்சாகப்படுத்துகிறார்? இந்த காலை வேளையிலே இயேசுவை உங்களுக்கு தெரியும். அவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாக்குறுதிகளையும் வாக்கு தத்தங்களையும் ப்ராமிசஸாக தந்திருக்கிறார், அஷூரன்ஸாக தந்திருக்கிறார். அதை உங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் போட்டு கொடுத்திருக்கிறார். நிச்சயமாகவே நாம் அவருக்குள் நிலைத்திருக்கும் போது, இயேசுவையும் அவரின் வாக்கு தத்தங்களையும் நாம் நினைக்கும் போது, காணும் போது நம்முடைய அவை அதை அவை நம்மை உற்சாகப்படுத்துகிறது. நிச்சயமாகவே நாம் இயேசுவின் நிலைப்பதன் மூலம் வாழ்வின் கடும் புயலை கடந்து சென்று ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஆமேன். செபிப்போம். அன்புள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளின் படி நாங்கள் கேட்டு நாங்கள் செய்வோம் என்றால் ஆண்டவரே புத்தியுள்ள மனுஷனாக இருப்போம். செய்யாமல் இருந்தால் ஆண்டவரே புத்தி இல்லாத மனுஷனுக்கு நீர் எங்களை ஒப்பிடுகிறீர். இந்த பயங்கரமான நெருக்கடியான புயல் போன்ற சூழ்நிலைகளிலே யாராவது இருப்பார்களானால் அவருக்கு ஆண்டு அவர்களுக்கு உம்முடைய உறுதியான விசுவாசம் ஒருமுறை கூட இயேசுவை நோக்கி பார்க்கும்போது, உம்முடைய வாக்குத்தத்தங்களை நோக்கி பார்க்கும்போது வரும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய உறுதியான விசுவாசத்தில் வளர எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். உம்முடைய அன்பின் கீழ்ப்படுதல் மூலம் உம்மிடம் விசுவாசத்தை வெளிப்படுத்த எங்கள் ஒவ்வொருவரையும் ஊக்குவிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீர் அனைத்து ஆவிக்குரிய போராட்ட புயல்களையும் அமைதிப்படுத்துகிறவர். கடும் புயல் வீசும்போது நாங்கள் எங்கள் நம்பிக்கையை உம்மேல் வைக்கும் போது எங்கள் ஆத்மாவிடம் நீர் சமாதானத்தை பேசுகிறபடியால் நன்றி. ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
கிருபாசனத்தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். கிருபாசனத்தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, கண்டேன் சகாயம் இரக்கமே.
கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவகுமாரன் வந்திடும் நாள், தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.